Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
பல்கலைக்கழகத்திலே சம்பந்தப்பட்ட ஞானசேகரனை அண்ணா திமுக காரர் அல்ல, அவர் திமுகவின் அனுதாபி என்று சட்டமன்றத்திலே சொன்னவர் தான் இதே முதலமைச்சர் ஸ்டாலின். இன்று நாளும் பொழுதும் திமுக நிர்வாகிகள் மீது குற்றச்சாட்டு எழுந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இன்னைக்கு இருபது வயசு பெண்ணு, என்னை போன்ற இருபதுக்கும் மேற்பட்ட அப்பாவி பெண்கள் அவருடைய வலையிலே மாட்டியிருக்கிறார்கள், வலையிலே அகப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் நானே இதற்கு மக்கள் மன்றத்திலே, இந்த பத்திரிகையாளர் மன்றத்திலே தோன்றி இதற்கு ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறேன் என்று ஒரு பெண் சொல்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதலமைச்சர் என்னை எல்லோரும் அப்பா அப்பா என்று அழைக்கிறார், அழைக்க வேண்டும், அழைக்கிறார்கள் என்றெல்லாம் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு பெண் திமுக நிர்வாகியால் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார். அப்பாவாக இருக்கிற முதலமைச்சர் என்ன பதில் சொல்ல போகிறார் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து கேட்கிறது.